Annalakshmi Kitchenல மசாலா வறுத்து மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா வறுத்து அரைச்சி செய்கிற மீன் குழம்புக்கு நான் வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் மல்லி போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் இதையும் நான் போட்டுக்கிறேன். மிளகா வந்து நான் சும்மா போடுறேன். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டால் தான் நல்லா காரசாரமாக இருக்கும். இதை ஃபஸ்ட் நம்ம வறுத்து எடுத்துடலாம். இதெல்லாம் வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் இதை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இது கூடவே ஒரு கருவேப்பிலையை, கொஞ்சம் கருவேப்பிலை தலையை போட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நான் இது வந்து குழம்பு மீன் வறுவல் ரெண்டுக்குமே சேர்த்து அரைக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் சலசலப்பாக அடங்குற வரைக்கும் போட்டு ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் மிக்சியில் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஆற வச்சுருக்கிற இப்போ வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இது கூடயே சேர்த்து நம்ம போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த ஆற வச்சு வறுத்ததையும் நான் இதோட சேர்த்து போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வறுத்து அரைச்சி செய்கிற மீன் குழம்புக்கு நான் மீனை வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். வடகம் போட்டுக்கலாம். வடகம் இல்லாதவங்க வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் கம்மியாக போட்டுக்கோங்க, நம்ம ஏற்கனவே வறுக்கிறதுல போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை அதை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து காரத்துக்கு மிளகா கம்மியாக போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து சில்லி பவுட்ரு இப்போ இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறேன். இதுதான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிளகாவே போதும்னு நினச்சிங்கன்னா விட்டுடலாம். இதை நல்லா பெரட்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சியில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
நல்லா கொதித்து பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம அதுக்கப்புறம் மீனும் மாங்காவும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் மீனை சேர்த்துடலாம். மீன் சேர்த்த கையோடையே மாங்காய் சேர்த்துடலாம். இந்த சங்கரா மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் மீன் போட்டாச்சு. கூடயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை மிளகாவே இந்த நேரத்தில் போடுவோம். கீரி போட்டுருங்க லேசாக. நல்லா கொஞ்ச நேரம் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து மேலே பாருங்கள் இப்படி எண்ணெய் கட்டிட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மசாலா வறுத்து அரைச்ச மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக செய்கிறத விட குழம்பு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.